எங்க அப்பான்னா எனக்கு உயிர்.
ரனுசிகாண்டா நீங்களா?
ஆ.
டுடே என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
19.
நாங்கள் Jas surprise Deliveryலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
பிடிச்சிருக்கா கேக்? யார் அனுப்பியிருப்பாங்க? இல்ல, உங்களுக்கு அப்பா அனுப்பல. அப்பா எங்க இருக்காரு? கொரியன்ல இருந்தா அனுப்பியிருக்காங்க. ஆனா உங்களுக்கு அப்பா அனுப்பல.
அங்கிள்.
அங்கிளா? ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு.
பாய்.
கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க. ஃபாரின்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்?
பாய்.
இல்ல, உங்களுக்கு வந்த ஃப்ரேம்ல கூட உங்களோட போட்டோ இருக்கு. உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண ஆள்ற. உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமா? உங்களுக்கு ஒரு சாக்லேட் பொக்கையும் வந்திருக்கு, வாங்கிடுங்க. பிடிச்சிருக்கா? உங்களுக்கு ஃபாரின்ல இருந்து பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க ஒவ்வொரு கிஃப்டா. ஒரு கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்? கேர்ளும் போயும் சேர்ந்து செய்திருக்க மாட்டாங்களா அவங்களோட ரிலேஷன்ஸ்? அப்படி ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க.
இல்ல.
அப்ப கனடாவில் தெரிஞ்சாங்க இல்லையா உங்களுக்கு?
மாமி.
மாமியா? மாமி செய்திருப்பாவா சுவரா? அப்ப மாமியை பெஸ்டா சொல்லலையே நீங்க.
அப்பா தான் அனுப்பியிருக்கு.
கனடாவிலயா இருக்காரு அப்பா? இல்லையே.
கட்டார்.
கனடாவில் இருந்தானே வந்திருக்கு. அப்பா செய்திருப்பாரா மாமி செய்திருப்பாவா? ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு, பிரிச்சு பாப்போமா?
என் வரமே, என் வரமே, எனக்காக கிடைச்ச.
யார் யார் இருக்கீங்க அதுல?
அப்பா.
அப்பா மட்டும்தானே இருக்காரு ஃப்ரேம்ல? அப்பாவும்
நானு.
நீங்களும் அப்பாவும் நீங்களும் அம்மாவும் இருக்கீங்க.
அம்மா.
உங்களோட போட்டோ கொடுத்தா உங்களோட ரிலேஷன் செய்ய சொல்லியிருக்காங்க. அவசரப்பட்டு அழாதீங்க, உங்களோட அப்பா செய்யல உங்களுக்கு சர்ப்ரைஸ். இப்போ யாரை சொல்றீங்க லாஸ்ட்டாக உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுண்டு? நீங்கள் சரியா சொன்னா தான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வெளியில இருக்கு, அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எதிர்பார்க்காத கிஃப்ட் ஒன்று தான் வெளியில இருக்கு.
Sweet uncle.
Swiss அங்கிளா? சரி, ஓகே. எங்களோட Jas surprise Deliveryயால் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தரோம், ஓப்பன் பண்ணி பாருங்க.
உலகத்திலே நம்மளுக்கு துரோகம் நினைக்காத ஒரே ஜீவனுங்க அம்மா அப்பா மட்டும்தான். அவங்க
பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
நல்லது.
ஓகே, உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்த கிஃப்ட் வந்து வெளியில இருக்கு. என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு போய் பாப்போமா? என்னவா இருக்கும் கெஸ் பண்ண முடியுமா உங்களால? சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்களேன் பாப்போம், கிஃப்ட் வந்து சரியா இருக்கான்னு உங்களோட கெஸ்ஸிங்.
தெரியல.
தெரியலையா? பாப்போமா போய் என்ன கிஃப்ட்?
நம்பு. வேற யாரையும் நம்பாத.
சரி வாங்க.
ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்தன் மடியில். உன்னை ஈன்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம் பார்த்த பொழுது, உன் பாதம் தொழுது.
என்ன வந்திருக்கு?
டாகி.
பிடிச்சிருக்கா? இப்ப யார சொல்றீங்க லாஸ்டா? சில பேர் தான் இப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் செய்வாங்க. அப்பா தான் நான் செய்திருப்பாரு. நாங்க சொல்லவா? நாங்க சொல்லவா இல்ல நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? சொல்லவா நாங்க?
ம்.
ஓகே, உங்களோட பர்த்டேக்கு எல்லா கிஃப்ட்டும் சர்ப்ரைஸ் அனுப்புனது உங்களோட அப்பா தான். அப்பாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
மிஸ் பண்றேன்.
அப்பா இப்படி செய்வாருன்னு எதிர்பார்த்தனீங்களா? எதிர்பார்க்கல என்ன? சரி, ஓகே. நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீ பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னாக்க நீ மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவர்த்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.